Hello students, welcome to our channel Learn with Zynospark.
நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எயிட் ஸ்டாண்டர்ட் tamil iyal one தமிழ்மொழி வாழ்த்து லெசனுக்குள்ளே போகலாம். மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டுமன்று, அது மக்களின் பண்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது, உணர்வுடன் கலந்தது. தமிழர்கள் தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராக கருதி போற்றி வந்துள்ளனர். புலவர் பலர் தமிழை பல வகையாக வாழ்த்தி பாடியுள்ளனர். அத்தகைய பாடல் ஒன்றை அறிவோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொழி வந்து நம்ம கருத்தை மட்டும் தெரிவிக்கிறது கிடையாது, அது நம்ம பண்பாட்டையும் குறிக்கிறதா சொல்கிறாங்க. அது நம்ம உணர்வுடன் கலந்ததாகவும் சொல்கிறாங்க. தமிழை வந்து தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராக கருதி போற்றி வந்திருக்கிறாங்க. புலவர்கள் பல பேர் நிறைய பாடல்களை வாழ்த்தி பாடியிருக்கிறாங்க. அத்தகைய பாடல் தான் இப்போ நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். இந்த பாடலை இயற்றியவர் பாரதியார். பாடலுக்குள்ளே போகலாமா? இது ஒரு மனப்பாட பாடல். இதை நீங்கள் ஏன் பாடி படித்தீங்கன்னா எளிதில் மனப்பாடமாகும். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திட வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, சூழ்களில் நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி தல் வாழியவே. இதோட சொல்லும் பொருள் பார்க்கலாம். நிரந்தரம் காலம் முழுமையும், வைப்பு நிலப்பகுதி, சூழ்கழி சூழ்ந்துள்ள அறியாமை இருள், வன்மொழி வளமிக்க மொழி, இசை புகழ், தொல்லை பழமை துன்பம். அடுத்தது பாடலின் பொருள். தமிழ்மொழி எக்காலத்தும் நிலை பெற்று வாழ்க. ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க. ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மணத்தை பரவச் செய்து புகழ் கொண்டு தமிழ்மொழி வாழ்க. எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ளவரையிலும் வாழ்க. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. பொருந்தாத பழைய கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க. தமிழ்மொழி வாழ்க, தமிழ்மொழி வாழ்க, என்றென்றும் தமிழ்மொழி வாழ்க. வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க. இதில் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்துடலாமா?
பாடலுடன் சேர்த்து பொருளை பார்த்துடலாம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே. நிரந்தரம்னா காலம் முழுமையும். எம்மொழியாகிய தமிழ்மொழி என்றென்றும் எப்படி இருக்கணும்? நிலைத்திருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. வானம் மலர்ந்தது அனைத்தும் மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. வன்மொழினா வளமிக்க மொழி, பெருமையான மொழி தான் வன் வன்மொழின்னு சொல்கிறாங்க. இந்த உலகம் எல்லாம் அறிந்த அனைத்தும் உலகம் சுற்றியுள்ள மனை மக்கள் அனைவரும் போற்றி பாதுகாக்க வேணும்னு சொல்கிறாங்க தமிழ் மொழியை. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. வைப்புனா நிலப்பகுதி, இசைனா புகழ். ஏழு குடல் கொண்ட இந்த உலகம் அனைத்தும் தன்னுடைய புகழ் வீசி புகழ் கொண்டு வாழணும்னு சொல்கிறாங்க. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. தமிழ்மொழி என்றென்றும் போற்றி வாழணும்னு சொல்லியிருக்காங்க. சூழ்களில் நீங்க தமிழ்மொழி ஓங்குக துலங்குக வையகமே. சூழ்களினா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். இந்த உலகத்தை சுற்றியுள்ள அறியாமை என்ற இருள் நீங்கி தமிழ்மொழி ஓங்கி வாழணும்னு சொல்லியிருக்காங்க. தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லைனா பழமை துன்பம். இந்த உலகத்தில் உள்ள துன்பம் நீங்கி அறியாமை என்ற இருள் நீங்கி தமிழ்நாடு ஓங்கி உயர்ந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானமறிந்து அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. நம் தமிழ்மொழி எல்லா விஷயமும் அரங் அறிந்து அடங்கியிருக்கதாக வேண்டும். தமிழ்மொழி வாயிலாக அனைத்தும் அறிந்திருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இதை இயற்றியவர் பாரதியார். பாரதியார் பற்றி ஒரு சின்ன அறிமுகம். பெயர் பாரதி. பெற்றோர் சின்னசாமி லக்குமி அம்மையார். ஊர் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். பிறப்பு பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. அவர் கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகம் ஆற்றல் கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். அவர் நடத்தின இதழ்கள் இந்திய, விஜயம் முதலான இதழ்களில் நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். என்னென்ன உரைநடை நூல்களை எழுதியிருக்காங்க? சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சிட்டுக் கவிதைகளையும் எழுதியவர். அவருடைய நூல்கள் பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அவருடைய வேலை எட்டயபுரத்தில் அரசவை கவிஞராக இருந்தவர். அவருடைய புகழ்மொழிகள் சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். Thank you students.